ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு திங்கள்தோறும் உதவித்தொகை வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது தமிழ் அறிஞர்கள், வயசான தமிழ் அறிஞர்கள் இருப்பாங்க இல்லையா, 58 வயசுக்கு மேலே உள்ளவங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை வழங்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக சீரிழமை திறம் கொண்ட அன்னை தமிழுக்கு அருந்தொண்டாற்றி வரும் அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. முதுமை காலத்திலையும் பொருள் வறுமை தமிழ் தொண்டர் பெருமக்களை தக்கா வண்ணம் திங்கள்தோறும் 3500-ம் மருத்துவப்படி 500-ம் என 4000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பெறுகிறது. அதாவது அவங்களுக்கான உதவித்தொகையாக மாதம் மாதம் 3500, அதுக்கப்புறம் மெடிக்கல் செலவுக்காக ஒரு 500 ரூபாய், மொத்தமாக சேர்த்து 4000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. தமிழுக்காக அவங்களுடைய வாழ்நாளை ஈந்து வரக்கூடிய பெருமக்களுக்கு இந்த உதவித்தொகை அவங்க வாழ்கிற காலமெல்லாம் தமிழ் திருப்பணியில் தொய்வின்றி ஈடுபடும் வகையில் வழங்கப்பட்டு வருது. தகைமை மேல் தகைமையாக அகவை முதிர்ந்த தமிழ்ச் சான்றோர் பெருமக்களுக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணச் சலுகையும் வழங்கப்படுகிறது. தமிழ் காத்த தகமைக்காக உதவித்தொகை பெற்ற தமிழ் அறிஞர் பெருமக்களின் மறைவுக்கு பின்னர் அவரின் மரபுரிமையாருக்கு அவர் தம் வாழ்நாள் முழுவதும் 2500 மற்றும் மருத்துவப்படி 500 என அத்திருத்தொண்டு தொடர்கிறது. தமிழ் ஆய்ந்த தமிழ் மகனின் தமிழரசு தமிழ் தொண்டர்களை காக்கும் இப்பணியில் இதுகாறும் 1334 அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்கள் பயனடைந்துள்ளனர். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர் பெருமக்களிடமிருந்து 2024 2025ஆம் ஆண்டிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மகளிர் உரிமைத் தொகை, சமூக நல பாதுகாப்பு உதவித்தொகை போன்ற தமிழ்நாடு அரசின் வேறு திட்டங்களின் வாயிலாக உதவித்தொகை அல்லது ஓய்வூதியம் பெற்று வரும் பயனாளிகள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இயலாது. விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள்: 1/1/2024 அன்று 58 வயது நிறைந்தவராக இருக்கணும். ஆண்டு வருவாய் 72,000க்குள்ளே இருக்கணும். வட்டாட்சியர் அலுவலகத்தில் இணைய வழியில் பெறப்பட்ட வருமானச் சான்று இணைக்கப்பட வேண்டும். தமிழ் பணி ஆற்றியமைக்கான விவரக்குறிப்பு, தமிழ் பணி ஆற்றி வருவதற்கான பரிந்துரைச் சான்று 2 தமிழ் அறிஞர்களிடமிருந்து பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், அதாவது ஸ்மார்ட் கார்டு, மரபுரிமையர் கணவன் அல்லது மனைவி இருப்பின் அவரது ஆதார் அட்டை நகல் இணைக்க வேண்டும். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் விண்ணப்ப படிவத்தினை மண்டல அல்லது மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை அல்லது உதவி இயக்குனர் அலுவலகத்திலேயே நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் அல்லது தமிழ் வளர்ச்சித்துறையின் வலைத்தளத்திலோ www.tamilvalarchithurai.tn.gov.in கட்டணமில்லாமல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்படுபவருக்கு முன்னர் கூறியது போல் திங்கள்தோறும் உதவித்தொகையாக 3500ம் மருத்துவப்படி 500ம் அவருடைய வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் மண்டல மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர் அல்லது மாவட்ட தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகங்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகம் மற்றும் மதுரை மாவட்டத்தில் உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் இயங்கி வரும் தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர் அலுவலகத்தின் வாயிலாக மட்டுமே அனுப்பப்பெற வேண்டும். மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகங்கள் வழியாக அல்லாது நேரடியாக தமிழ் வளர்ச்சி இயக்கத்திற்கு வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படா. சென்னையைச் சேர்ந்தவர்கள் மட்டும் நிறைவு செய்யப்பெற்ற விண்ணப்பங்களை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ்ச்சாலை, எழுமூர், சென்னை 600008 என்ற முகவரிக்கு நேரடியாக அனுப்பலாம். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 31/10/2024 நாளுக்குள் அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகங்களுக்கு வந்து சேர வேண்டும். ஸோ இதுதான் வந்து அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க திட்டம். ஸோ இந்த உதவித்தொகையை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். இது வந்து தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிறதால இந்த ஜிஓவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்குலரே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தமிழ்லே தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஷார்ட்டாக பார்த்தலாம். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு திங்கள்தோறும் 4000 ரூபாய், அதில் 3500 உதவித்தொகை ப்ளஸ் 500 வந்து மருத்துவப்படி. இது வந்து இந்த தமிழறிஞர் இறந்துட்ட பின்பு அவங்களுடைய கணவன் அல்லது மனைவி இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து வாங்க முடியும். அவங்களுக்கு எப்படின்னா 2500 ப்ளஸ் 500 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். உதவித்தொகை 2500, மருத்துவப்படி 500, 3000 ரூபாய் அவங்க வாங்க முடியும். ஸோ 2024 டு 25ஆம் ஆண்டுக்கு விண்ணப்பங்கள் இப்போ வரவேற்கப்படுது. லாஸ்ட் டேட் வந்து அக்டோபர் 31. அதுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிடணும். விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் வந்து 2024 ஜனவரி 1 அன்னைக்கு கணக்கிடுறப்ப 58 வயசு நிறைவடைந்தவராக இருக்கணும். ஆண்டு வருமானம் 72,000க்கான சான்று 72,000க்குள்ளே இருக்கணும். அதே போல் தமிழ் பணி ஆற்றியமைக்கான விவரக்குறிப்பு இருக்கணும். தமிழ் பணிக்கான பரிந்துரை சான்று 2 தமிழ் அறிஞர்களிடமிருந்து பெற்று இணைக்கணும். சான்று அட்டை, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, மரபுரிமையர் அதாவது விண்ணப்பதாரருடைய மனைவி அல்லது கணவன் இருப்பின் அவங்களுடைய சான்று அட்டை, ஆதார் கார்டு வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வளர்ச்சித்துறை இணையதளத்திலிருந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் அல்லது உதவி இயக்குனர் அலுவலகத்தில் விண்ணப்பத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும். சென்னையில் உள்ளவங்க மட்டும் டைரெக்டாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் உங்களுக்கு யாராவது தெரியும் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், உதவித்தொகையும் வந்து பெற்று மகிழட்டும்.
நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பல முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதில் வந்து ஒரு சிறப்பான முயற்சி இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழுக்கு எப்போவுமே நம்ம கவர்மெண்ட் இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. ஸோ தமிழுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து அதுக்காக வந்து தொண்டு சேவையெல்லாம் ஆற்றியவர்கள், நூல்களை படைச்சவங்க, அந்த மாதிரி தமிழ் அறிஞர்களை வந்து பெருமைப்படுத்த விதத்தில் தான் வந்து இந்த உதவித்தொகை இருக்குது. அதே போல் இந்த உதவித்தொகையை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழக அரசால் கொடுக்கப்படுற வேறு எந்த உதவித்தொகையும் தற்போது வாங்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குவாங்க, ஓல்டேஜ் பென்ஷன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவும் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. சப்போஸ் நம்ம வேறு ஏதாவது திட்டத்தில் வந்து பெனிஃபிஷியராக இருக்கோம், நம்ம வேறு ஏதாவது திட்டத்தில் வந்து ஊக்கத்தொகையோ உதவித்தொகையோ வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த திட்டத்தில் வந்து நம்ம விண்ணப்பிக்க முடியாது. அப்படியே விண்ணப்பிச்சாலும் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள அந்த ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் தமிழ் வளர்ச்சித்துறையில் போய்ட்டு கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸில் போய்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விண்ணப்ப படிவத்தை வாங்கி நிரப்பி அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துடலாம். மதுரையில் இருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறைக்கோ இல்லை காஞ்சிபுரத்துக்கோ வந்து நம்ம டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிட முடியாது. எல்லாருமே அவங்கவுங்க மாவட்டம் வாயிலாக தான் வந்து இந்த விண்ணப்பத்தை அளிக்கணும். ஸோ உங்கள் மாவட்டத்தில் இந்த விண்ணப்பத்தை கொடுக்கறதுக்கான கடைசி நாளாக தான் அக்டோபர் 31 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இன்னும் ஒரு 1 மந்த் வந்து நமக்கு டைம் இருக்குது. இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நிறைய தமிழ் அறிஞர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.